Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் இன்டர்நேஷனல் இருந்து ஸோ டோட்டலாக எல்லாத்துலேருந்தும் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார். ஏன் அறிவிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு முப்பத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு. ஸோ அதனால் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. So India versus Australia Border Gavaskar Trophy தற்பொழுது நடந்துட்டு இருக்கு. ஸோ மூணு போட்டிகள் முடிவடைந்திருக்கும் நிலையில் ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக வந்து வின் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணி உலகக்கோப்பை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸோ இப்போ வந்து அது ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா நியூசிலாந்து கிட்ட பார்த்தீங்கன்னா மூன்று போட்டிகளிலுமே தொடர்ந்து தோல்வியை சந்திச்சாங்க. ஸோ அதனால இப்போ அந்த கனவு வந்து நினைவாவதற்கு சறுக்கல்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அஸ்வின் அவர்கள் மேபி வந்து ஆஸ்திரேலியா தொடரில் வந்து தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணியில இப்போ இந்த தொடரில் வந்து அஸ்வின் அவர்கள் கண்டிப்பாக ஓய்வு அறிவிக்காம விளையாடிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அப்படி ஒரு லெஜெண்டரான ஒரு பவுலர் இருந்துட்டும் அவரை வந்து வெளியே உட்கார வச்சுட்டு ஸோ மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது ஸோ அவருக்கு என்ன மரியாதை, ஸோ எனக்கு இந்த இடத்துல மரியாதையே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் ஏன் விளையாடணும்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தையும் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு கேள்விகள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ ஏன் வந்து பார்த்தீங்க, இப்போ ஆஸ்திரேலியாவே எடுத்துக்கோங்க, நாதன் லைன் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட லெஜெண்டரி பவுலர். ஸோ அவர் எந்த யார் எப்பேற்பட்ட பவுலர்ஸ் இருந்தாலுமே அவருடைய பொசிஷன் வந்து யாருக்குமே விட்டு கொடுக்காம அவர் என்னைக்குமே அந்த எந்த மாதிரியான கண்டிஷன் பிச்சை இருந்தாலுமே அவர் வந்து டீம்ல இருப்பாரு. ஸோ ஏன்னா அவர் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆளு, ஸோ நமக்கு முக்கியம் அப்படின்றதுக்காக ஆஸ்திரேலிய அணி வச்சிருக்காங்க. ஆனால் பட் இந்திய அணி ஏன் அப்படி பண்றதுக்கு தவறுனாங்க அப்படின்றது தான் புரியல. ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்ட பேட்டிங் ஆடுற எபிலிட்டியும் இருக்கு, ஒன்று ரெண்டு விக்கெட் எடுக்கிற டேலண்ட்டுமே இருந்தும் அவருக்கு ஏன் வாய்ப்புகள் வந்து கண்டினியூஸா ரோஹித் சர்மாவும் கௌதம் கம்பீர் அவர்களும் கொடுக்கல அப்படின்றது தான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ என்னதான் பிச்சு கண்டிஷனா இருந்தாலும் சரி, எந்த அதர் கண்ட்ரியா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு லெஜெண்டரி பவுலரை வந்து ஸோ பிச்சு கண்டிஷனுக்காக அவரை வந்து வெளியே உட்கார வைக்க முடியுமா அப்படின்ட்டு பல முன்னணி வீரர்களும் கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. மேபி ஏன் வந்து ரோஹித் சர்மாவும் கம்பீர் அவர்களும் கே எல் ராகுல் வந்து எல்லாருமே சேர்ந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து ஏன் சமாதானப்படுத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அவரை சமாதானப்படுத்தி இந்த தொடர் முடிகிற வரைக்குமாச்சும் நீங்க ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை ஃபோர்ஸ் பண்ணி ரெஃபர் பண்ணி கண்டிப்பா அவரை ஆட வச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறேன்னு சொன்ன உடனே இவர் வந்து எதுவுமே சொல்லாம உடனடியாக ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சது ஸோ இந்த ஒரு பர்டிகுலர்லி ரீசனுக்காக தான் அப்படின்ற மாதிரியும் நம்ம சொல்றாங்க. ஸோ என்னதான் வந்து இப்படி சொன்னாலுமே ரவிச்சந்திரன் அஸ்வின் அவருக்கு தான் தெரியும். ஸோ என்ன நிலைமை, எந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாரு, ஏன் பாதியிலே அறிவிச்சார் அப்படின்ற மாதிரியும் கேள்வி வந்து போயிட்டு இருக்கு. முறையான ஒரு ஃபேர்வெல் கூட வைக்காம அவரை வந்து கௌரவப்படுத்தாம ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்காம அவரை வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறார் அப்படின் போது அவரை வந்து ஏன் அப்படி விட்டாங்க அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் எனக்கு தெரியல. மேபி ஸ்பின்னிங் ட்ராக் சிட்னியில் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை ஆட வச்சு அவரை வந்து ஒரு ஒழுங்கான முறையில் வந்து அவர் ஃபேர்வெல் அனுப்பியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். இந்த செயலை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.